நாம விமர்சனம் மட்டும் பண்ண மாட்டோம். நீ என்ன பண்ணுவேன்னு கேக்குறியா? நாம எதுக்காக வந்தோம்னா இதுக்காக தான் வந்தோம். நம்ம எதையுமே வந்து சும்மா வாயில அடிச்சுட மாட்டோம். எது சாத்தியமோ அதைத்தான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா எதை சொல்லுவோம் செய்வோம் அப்படிங்கிறத நாம வந்து தேர்தல் அறிக்கையில கொடுப்போம் அப்படின்னாரு. இப்போ தேர்தல் அறிக்கையில வரப்போகுது, அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சிம்பிளா நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி என்ன சொல்றாப்புலன்னு சொல்லி எதுவும் பெருசா சொல்ல போறாரு போல இருக்கு, தமிழ்நாட்டு அரசியலே புரட்டி போட போறாரு போல இருக்கு அப்படின்னு பார்த்தா, வீட்டுக்கு ஒரு பைக் இருக்கணும், வீட்டுக்கு ஒரு கார் இருக்கணும், ஒரு முதல்ல அதுக்கு ஒரு வீடு இருக்கணும், அப்புறம் பாத்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பா போகணும். அதுக்கு என்ன பண்ணணும் புரியல எனக்கு. எல்லாருக்கும் பைக் இருக்கணும், எல்லாருக்கும் கார் இருக்கணும், எல்லாருக்கும் வீடு இருக்கணும், வருமானம் இருக்கணும், அப்புறம் பட்டப்படிப்பு இருக்கணும், பாதுகாப்பா போகணும். அது எல்லாரும் தானே தெரியுமே. இதைத்தானே திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல சொல்லிட்டு இருக்கு. இதுக்கு நீங்க என்ன ராஜா திட்டம் வச்சிருக்கீங்க? இதை விட ரொம்ப முக்கியமா சொல்றாப்ல இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட், அது ரொம்ப முக்கியம். எவ்வளவு பெரிய தற்குறி அப்படின்னு இப்ப தெரியுதா? ஏன் நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் தவெக கூட சீமானவர்களை கொண்டு போய் விஜய் கூட ஒப்பிட முடியாதுன்னா, அவருக்கு ஒரு கனவு இருக்கு, ஒரு விஷன் இருக்கு, ஒரு இலக்கு இருக்கு, ஒரு லட்சியம் இருக்கு. நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை உருவாக்கி என் மண்ணையும் என் காற்றையும் என் நிலத்தையும் பாதுகாக்கும் வகையில பாதிப்பை உருவாக்காத தொழிற்சாலை உருவாக்குவேன் சீமான் அவர்கள். Industrial development, what industrial mister Vijay அவர்களே? ஸ்டெர்லைட்டா, ஃபாக்ஸ்கானா, ஹூண்டாயா, பென்ஸா, என்ன இண்டஸ்ட்ரி? நீ இண்டஸ்ட்ரி டெவலப்மெண்ட்னா நீ தனியார் முதலாளிகளை ஊக்குவிக்கக்கூடிய நீ இந்த மக்களுக்கான மண்ணுக்கான எப்படி இருப்ப அப்படிங்கிற எந்த ஒரு கேள்வி இருக்குல்ல.